வணக்கம், Muthaleedu Tamil. இது நிறுவனங்களை அலசுவதற்கான ஓர் இடமாகும்.
நாம இன்னைக்கு ஆக்டிவ் ஃபார்மசூட்டிக்கல் இன்கிரீடியன்ட், அதாவது ஏபிஐ உற்பத்தி தொழில் பத்தி கொஞ்சம் ஆழமாக பார்க்க போறோம். இந்த துறையோட முக்கிய அம்சங்கள், அதுல இருக்கிற சவால்கள், அப்புறம் நிறுவனங்கள் எப்படி போட்டியிடுறாங்கன்னு பாப்போம், இல்லையா?
நிச்சயமா. இந்த மருந்து தயாரிப்பு விநியோகச் சங்கிலி இருக்குல்ல, அதாவது ஃபார்மசியூட்டிக்கல் சப்ளை செயின், அதுல ரொம்ப அடிப்படையான ஆனா மிக முக்கியமான ஒரு படி இது. வந்து மருந்துகளோட மூலப்பொருட்களை மொத்தமா தயாரிக்கிற தொழில். இதோட நுணுக்கங்களை புரிஞ்சுக்கிறது ரொம்ப அவசியம்.
சரி, இத கொஞ்சம் உடைச்சு பார்க்கலாம். ஏபிஐ நிறுவனங்கள்னா என்ன பண்றாங்க? இவங்க மருந்துக்கான மூலப்பொருள், அதாவது அந்த பல்க் கெமிக்கல்ஸ் தயாரிக்கிறாங்க, சரிதானே?
ஆஹா. உதாரணத்துக்கு இப்ப பாராசிட்டமால் மாத்திரை எடுத்துக்கிட்டோம்னா, ஏபிஐ நிறுவனங்கள் தூய்மையான பாராசிட்டமால, அதுவும் டன் கணக்குல தயாரிப்பாங்க. அத வந்து மாத்திரையா மாத்திர ஃபார்முலேஷன் கம்பெனிக்கு கொடுப்பாங்க.
ஓ, அப்ப இது ஒரு கமாடி கெமிக்கல் உற்பத்தி மாதிரி தானே? அதாவது ஒரு கம்பெனி பண்ற பாராசிட்டமாலும் இன்னொரு கம்பெனி பண்றதும் ஒண்ணுதானே? பெருசா வித்தியாசம் இருக்காது.
சரியா சொன்னீங்க. இங்க தான் முக்கியமான சவாலே ஆரம்பிக்குது. பொருட்கள் கமாடிட்டி ஆகிறதுனால வாடிக்கையாளர்கள், அதாவது இந்த ஃபார்முலேஷன் கம்பெனிகள், ஒருத்தர்கிட்ட இருந்து இன்னொருத்தருக்கு ரொம்ப சுலபமா மாறிடுவாங்க.
ஓ, அப்படியா?
ஆமா. இதனால ஏபிஐ கம்பெனிக்கு பிரைசிங் பவர், அதாவது விலை நிர்ணய சக்தி ரொம்ப ரொம்ப கம்மியா இருக்கு. அது மட்டும் இல்ல, ஒரு மருந்தோட பேட்டன்ட் முடிஞ்சிடுச்சுன்னா யார் வேணாலும் இந்த தொழில உள்ள வரலாம். தொழில்நுட்பம் தெரிஞ்சா போதும்.
அப்ப போட்டி ரொம்ப அதிகமா இருக்குமே.
மிக அதிகம். உள்நாட்டு உற்பத்தியாளர்கள் இருக்காங்க, சீனா மாதிரி நாடுகள்ல இருந்து வர மலிவான இம்போர்ட்ஸ் இருக்கு. ஏன், சில சமயம் ஃபார்முலேஷன் கம்பெனிகளே அவங்களுக்கு தேவையான ஏபிஐயை தயாரிக்க ஆரம்பிச்சிடுவாங்க.
அடேங்கப்பா.
ஆமா, இது ரொம்ப சிதறுண்ட, ஃப்ராக்மெண்டடான ஒரு துறை.
சரி, இவ்ளோ கடுமையான போட்டி, பிரைசிங் பவர் கம்மி, அப்புறம் எப்படிதான் இந்த நிறுவனங்கள் தாக்கு பிடிக்கிறாங்க? லாபம் எப்படி பாக்குறாங்க?
நல்ல கேள்வி. இதுக்கு அவங்க சில யுக்திகளை கையாளுறாங்க. முக்கியமா ரெண்டு வழிகள் இருக்கு. ஒன்னு, செலவை குறைக்கிறது. லோவெஸ்ட் காஸ்ட் ப்ரொடியூசராக மாற முயற்சி பண்றது.
எப்படி?
அதுக்கு எக்கானமிஸ் ஆஃப் ஸ்கேல் உதவுது. அதாவது பெரிய அளவுல உற்பத்தி செஞ்சா செலவு குறையும் இல்லையா? அதுக்காக ரொம்ப பெரிய ஆலைகளை, லார்ஜ் பிளான்ட்ஸ் அமைப்பாங்க. இதுக்கு ஆரம்ப முதலீடு அதிகம் தேவைப்படும். அதனால இது ஃபிக்ஸ்ட் கேபிட்டல் இன்டென்சிவ்.
சரி, செலவை குறைக்கிறது ஒரு வழி. ஆனா எல்லாரும் அதையே தானே பண்ணுவாங்க. வேற என்ன செய்றாங்க?
செலவு குறைக்கிறது மட்டும் பத்தாது. ரெண்டாவது வழி, தங்களை ஒரு நம்பகமான கூட்டாளியா, ரிலையபிள் பார்ட்னரா காட்டிக்கிறது. வாடிக்கையாளர்களுக்கு எப்பவும் தங்குதடை இல்லாம சப்ளை கிடைக்கணும், அன்இன்டரப்டட் சப்ளை.
ம், சரி.
அதுக்காக நிறைய சரக்குகளை, இன்வென்ட்ரிய கையிருப்புல வச்சிருப்பாங்க. இது அவங்களோட செயல்பாடுகளை ஒர்க்கிங் கேபிட்டல் இன்டென்சிவ் ஆக்குது. அதாவது கையில நிறைய பணம் புழங்கிக்கிட்டே இருக்கணும்.
ஓ.
கூடவே வாடிக்கையாளர்களுக்கு நீண்ட கடன் காலமும் லாங்கர் கிரெடிட் பீரியடும் கொடுப்பாங்க.
ஓஹோ, இதெல்லாம் விலை நிர்ணய சக்தி இல்லாததால செய்ய வேண்டியிருக்கு இல்லையா?
ஆமா, இதெல்லாம் அந்த குறையை ஈடுகட்ட அவங்க செய்யற முயற்சிகள்.
புரியுது. இதை தவிர வேற என்ன உத்திகள் இருக்கு? அதிக கையிருப்பு, கடன் காலம் இதெல்லாம் கொஞ்சம் ரிஸ்க் தானே?
ஆமா, ரிஸ்க் இருக்கு. அதனால வேற வழிகளையும் பார்க்கறாங்க. சில கம்பெனிகள் அவங்களோட ப்ராடக்ட் போர்ட்ஃபோலியோவை விரிவாக்குறாங்க. அதாவது நிறைய விதமான ஏபிஐகளை தயாரிக்கிறாங்க. அப்போ வாடிக்கையாளர்கள் அவங்களோட பல தேவைகளுக்கு ஒரே கம்பெனியை அணுக முடியும். ஒரு ஒன் ஸ்டாப் ஷாப் மாதிரி.
இது நல்ல உத்தி மாதிரி தெரியுது.
ம்ம் இங்க தான் விஷயம் இன்னும் கொஞ்சம் சுவாரஸ்யமா மாறுது. இன்னொரு முக்கியமான உத்தி என்னன்னா, உற்பத்தி செய்யறதுக்கு ரொம்ப சிக்கலான, காம்ப்ளெக்ஸ் டு மேனுஃபேக்சர் வேதிப்பொருட்களை தேர்ந்தெடுக்கிறது.
சிக்கலான பொருட்களா? உதாரணத்துக்கு?
சொல்றேன். அதாவது இப்ப சில புற்றுநோய் மருந்துகளுக்கான ஏபிஐகள் இல்ல ஸ்டீராய்டுகள், இதெல்லாம் தயாரிக்க சிறப்பு தொழில்நுட்பம் வேணும். கடுமையான தரக்கட்டுப்பாடு தேவை. இதனால இந்த மாதிரி பொருட்கள்ல போட்டி கொஞ்சம் கம்மியா இருக்கும்.
ஓஹோ.
இதுக்கு நல்ல உதாரணம் லாரஸ் லேப்ஸ். அவங்க ஆரம்பத்துல ஹெச்ஐவி மருந்து ஏபிஐல உலகத்திலே பெரிய கம்பெனியா இருந்தாங்க. ஆனா அங்கேயும் பிரைசிங் பவர் பிரச்சனை இருந்துச்சு. அதனால அவங்க ஹெப்படைட்டிஸ் சி, ஆன்காலஜி, அப்புறம் கஸ்டம் சிந்தசிஸ்.
கஸ்டம் சிந்தசிஸ்னா?
அதாவது ஒரு குறிப்பிட்ட கஸ்டமருக்காக பிரத்யேகமா ஒரு வேதிப்பொருளை உருவாக்கி தர்றது. இது மாதிரி துறைகள்லயும் ஃபார்முலேஷன் தயாரிப்புலயும் கவனம் செலுத்த ஆரம்பிச்சாங்க.
ஓ, அப்போ கமாடிட்டி மாதிரி இல்லாம கொஞ்சம் வேல்யூ ஆடட் சிக்கலான பொருட்களுக்கு போறது ஒரு வழி.
சரியாக சொன்னீங்க. அது அவங்க வணிக அபாயத்தை குறைக்கவும் லாபத்தை அதிகரிக்கவும் உதவியது.
ஆஹா, மொத்தத்துல இந்த ஏபிஐ துறைங்கிறது கமாடிட்டி தன்மை, பயங்கர போட்டி, குறைவான விலை நிர்ணய சக்தி, இந்த மாதிரி நிறைய சவால்கள் நிறைஞ்சது. இதுல நிக்கணும்னா கம்பெனிகள் செலவு குறைக்கணும், நம்பகத்தன்மைய காட்டணும், ப்ராடக்ட் லிஸ்ட பெருசு பண்ணணும், சிக்கலான பொருட்களை தயாரிக்கணும்னு பல வழிகளை கையாள வேண்டியிருக்கு.
ஆ இது ரொம்ப சவால் நிறைந்த, அதே சமயம் மருந்து துறைக்கு மிக மிக அத்தியாவசியமான ஒரு துறை. இதுல ஜெயிக்கணும்னா நிறுவனங்கள் தொடர்ந்து மாறிட்டே இருக்கிற சூழலுக்கு ஏத்த மாதிரி தங்களை அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இன்னோவேஷன், ப்ராசஸ் இம்ப்ரூவ்மெண்ட் இதெல்லாம் ரொம்ப முக்கியம்.
நிச்சயமா. சரி, இந்த ஆழமான அலசல முடிக்கிறதுக்கு முன்னாடி நேயர்களுக்காக ஒரு கேள்வி. இந்த மாதிரி கொமோடிட்டி தன்மை அதிகம் இருக்கிற ஏபிஐ சந்தையில எதிர்காலத்துல ஒரு நிறுவனம் தனித்துவமான ஒரு போட்டி நன்மைய, அதாவது யுனிக் காம்படிட்டிவ் அட்வான்டேஜ உருவாக்கணும்னா அவங்க வேற என்ன புதுமையான வழிகளை கையாள முடியும்னு நீங்க நினைக்கிறீங்க? யோசிச்சு பாருங்க.